ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமுனி, மாயமுனி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகமணி பேசுறேன்.
ம்.
ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம்.
ஆ.
குடும்பத்துல அஞ்சு பேர், அப்பா அம்மா சேர்த்து அஞ்சு பேர். நீங்க கூட பிறந்த மூணு பேர், கூட பிறந்த ரெண்டு சகோதரி இருக்காங்க, இருக்காங்களா?
ஆமா. ஆமா. ஆமா இருக்காங்க.
உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்றீங்க.
ஆமா.
என்ன நட்சத்திரம் நீங்க?
ந- நட்சத்திரம் தெரியல, எனக்கு கன்னிராசி.
கன்னிராசிக்கு பொதுவாக வந்து நர்சிங் சம்பந்தமா வந்து மருத்துவ சம்பந்தமான படிப்பு தான் இருக்கும்.
ஆ.
என்ன படிச்சுக்கிறீங்க?
நர்சிங் தான், நர்சிங் தான் படிச்சிருக்கேன்.
நர்சிங் படிச்சிருக்கீங்க. ஆக மொத்தம் படிப்பு ஏற்ற வேலை கிடைக்கல இது வரலும்.
ஆமா. ஆமா.
அயல்நாட்டு போலாமான்னு முயற்சி பண்ணீங்க.
ஆமா.
ஆனாலும் விட்டு கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டு முறை படிச்சு எழுதும் ஃபெயில் ஆயிட்டீங்க.
ஆமா ஆமா. ஆமா.
அதான் ஒரு பொண்ணை வேற விரும்புனீங்க.
ஆமா கரெக்ட் சாமி.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா தம்பி?
அது அ- ஆமா உண்மை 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 உண்மை.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
நான் திருவண்ணாமலையில இருந்து பேசுறேன் சாமி.
ஆமா, திருவண்ணாமலை நான் பண்ணாத கோயில் கிடையாது. திருவண்ணாமலை கிரிவல பாதை, அபயம் அபாய மண்டபம் இருக்குதுல்ல, நான் தான் கட்டினேன்.
ஆமா ஆமா தெரியும் தெரியும் சாமி. சரி. ஆ ஆ, சரிங்க சாமி.
அபாய மண்டபம், மங்களம் சிவன் கோயில், சத்தியமான சிவன் கோயில், சத்தியம் மங்களம் சிவன் கோயில நான் தான் கும்பாபிஷேகம் பண்ணி நவகிரகம் கொடுத்துருக்கேன்.
ஆ. ஆமா ஆமா சாமி.
சத்தியமங்கலம் பண்ணியிருக்கேன், செம்மேடு பண்ணியிருக்கேன், செம்மேடு
ஆ ஆ ஆ ஆமா சாமி.
செம்மேடு பண்ணியிருக்கேன், நிறைய கோயில் பண்ணியிருக்கேன்.
ஆ சரி சாமி.
அதாவது நூறு கால் மண்டபம் கூட ஒரு கோயில் பார்த்த சிவன் கோயில் பண்ணி கொடுத்துருக்கேன். இது மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு மேல திருப்பணிகள் செய்து சிலைகள் தான் அண்ணாசு கும்பாபிஷேகம் பண்ணி ஜோசி நான்
ஆ ஆ. தெரியும் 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 சாமி, தெரியும் சாமி, பார்த்துருக்கேன் சாமி டிவியில.
பாத்துருக்கீங்களா? ஆக மொத்தத்தில் ஒரு பொண்ணு உயிருக்குற நேசிச்சிங்க.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
இப்போ அந்த பொண்ணு அன்பா பேசி இந்த பொண்ணு இப்போ வளகுது.
ஆமா.
இப்போ முன்ன முன்ன மாதிரி அன்பு காட்டல. இப்போ
ஆமா ஆமா சாமி.
நீங்க ஒருதலை காதல் மாதிரி இப்ப விரும்புறீங்க அந்த பொண்ணை.
ஆ.
சொல்லுப்பா.
ஆ ஆமா சாமி.
இப்ப நீ ஒருதலை காதல் மாதிரி தான் நீ விரும்புறீ, அந்த பொண்ணு இப்ப விரும்பல.
ஆமா ஆமா.
நல்லா பழகி இந்த பொண்ணு இப்போ இன்னொருத்தர் விரும்ப ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. ஆமா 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 கரெக்ட் சாமி, கரெக்ட். உண்மை
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாப்பா?
உண்மை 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 உண்மைதான் சாமி.
அப்ப ஜோசியம் உண்மையா பொய்யா?
உண்மை உண்மைதான் உண்மைதான். நீங்க சொன்னது எல்லாமே உண்மைதான்.
என்ன டிவி எல்லாம் பார்த்திருப்பீங்க. என்ன யார் பார்த்தாலும் ஆமா ஆமான்னு சொல்றாங்க, யார் பார்த்தாலும் உண்மை உண்மை சொல்றாங்க.
ஆமா. ஆமா சாமி.
ஒரு சமயம் ஒரு யாருன்னா பேச வச்சு பேசுறாருன்னு கூட சந்தேகம் இருக்கும்.
ஆமா சாமி. இல்ல இல்ல கரெக்டா சொன்னீங்கன்னா உண்மைனா உண்மை, பொய்னா பொய்ன்னு சொல்லிடலாம். உண்மைதான் எல்லாமே.
அதாவது டிவியில கூட நிறைய பேரு யாரோ நீங்க பேச வச்சு தாங்க பேசுறீங்க, யாரோ வந்து போனா உங்களுக்கு வந்து பேச முன்னாடி சொல்லிட்டு நீங்க பேசுறீங்கன்னு சொல்லிப்பாங்க.
ம். ஆ. இல்ல இல்ல நானே அப்படிதான் நினைச்சேன். ஆனா இப்ப நீங்க சொல்றது எல்லாமே பார்த்தா உண்மையா தான் தெரியுது.
ஆஹ் ஜோ தம்பி, நான் அது மாதிரி ஜோசி பிராடு ஜோசி ஏமாத்துற ஜோசி கிடையாது.
ஆ. இல்ல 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 நீங்க சொன்ன மாதிரி எனக்கு எல்லாமே. இப்ப அந்த பிரச்சனைக்கு என்ன பண்றது? அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பா என்னை பார்த்தா தீர்வு கிடைக்கும்.
எதனா நம்ம ஆ.
எப்படிப்பட்ட காதலுக்கும் சேர்த்து வைப்பேன் நான்.
ஆ. ஆ.
காதலுக்கு நான் தோழன். நான் கண்டிப்பா உனக்கு நீ விரும்பின பொண்ணை நீ கண்டிப்பா நீ மன வாழ்க்கையை முடிக்கலாம்.
ஆ
மனசு மாறிச்சுதான். காரணம் உன்னுடைய மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்ப தோஷம்.
ஆ
அதாவது
கரெக்ட் கரெக்ட். ஆமா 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 சாமி, கரெக்ட். இதெல்லாம் உண்மைதான்.
நான் சொல்றதுலாம் உண்மையாப்பா?
உண்மை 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 உண்மை. இந்த தோஷம் எல்லாம் இருக்குது எனக்கு.
ஜோசி சொன்னாங்களா?
ஆமா சாமி.
அப்ப நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா நான் நான் சொல்ற பரிகாரம் பலிக்குமா பலிக்காதா?
உண் பலிக்கும் பலிக்கும் சாமி.
அதாவது நீ ஜோசி நம்பிக்கை குறையுதா உனக்கு?
ஆமா ஆமா
அதாவது மனக்குழப்பத்தை அதிலேயே மன நிம்மதி போயிடுச்சு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் எங்களை மாதிரி பரம நான்லாம் பரம்பரை ஜோசி தம்பி.
ஆ ஆ ஆ
நீங்க சொல்லாம நான் சொல்ற ஜோசியர் நான். நான் சொல்ற நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா நான் செய்யற பரிகாரம் பலிக்குமா பலிக்காதா?
ஆ
அது முதல் சொல் பதில் சொல்லு பாலாம்.
பலிக்கும் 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 தான் சாமி. நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், பலிக்கும் தான் நீங்க.
நீ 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 யாருன்னு கூட தெரியாது, உன்னை பார்த்து கூட கிடையாது.
ஆ ஆ ஆ
உங்களை நான் பார்த்துருக்கேன்னா
ஆஹா இல்ல இல்ல பார்த்ததில்ல சாமி.
இப்ப டிவியில போன் பண்ணீங்க நான் சொல்றேன்.
ஆமா ஆமா
டிவி பார்த்துட்டு போன் பண்ணி அப்படியே சொல்றேன்.
ஆமா ஆமா.
கவலைப்படாதீங்க, நிச்சயமா இது ஒரு மாற்றம் உருவாக்கி தர.
ஆ ஆ சரி சார்.
போதுமா? என்ன ரெண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ஹோட்டல் வந்து பாருங்க,
சரிங்க சாமி.
நான் மாற்றத்தை உருவாக்கி தரேன். போதுமா?
ஆ சரி சாமி.
நன்றி, வணக்கம்.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.